மாலையில வந்து முருகன் வெளிவரக்கூடிய இந்த வேளையில வந்து எல்லாமே விட்டு நல்ல பக்கமாக சூரியன் அஸ்தமிக்கிற நேரத்திலே அதை நோக்கி நகரக்கூடிய இந்த இடம்ன்றது ரொம்ப அலங்கார நல்லூரா.
கிழக்கு மாகாணத்திலே உள்ள ஆலயங்களிலே காணப்படுகின்ற சாத்துப்படிகளை விட நல்லூரிலே என்ன விசேடமாக தெரிகின்றது.
இன்றைக்கு நல்லூரானுக்கு பதிமூன்றாம் திருவிழா. சரியா? பதிமூணு நாள் வந்தீங்களா? இன்றைக்கு பதிமூன்றாம் நாள். இன்றைக்கு எல்லாரும் காலையில இருந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை சரியான மழை, விடியெல்லாம் வந்து சில இடங்கள்ல பாதிப்புகள், காத்தெல்லாம் சுழட்டி அடிச்சிருந்தது. இருந்தாலும் கூட மாலையில வந்து முருகன் வெளிவரக்கூடிய இந்த வேளையில வந்து எல்லாமே விட்டு நல்லா இருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த உற்சவம் இல்லை இந்த திருவிழாவிலே நடக்குது அப்படின்றது தான் இன்றைக்கு பார்க்க போறோம். வித்தியாசம் வித்தியாசமான ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனம், ஒவ்வொரு நேரத்துல சாத்துப்படி, அழகுக்குமரன் பல்வேறுபட்ட மாற்றங்களோடு இன்றைய நாளில் வரப்போறார். பார்க்கலாம். இன்றைய பதிமூன்றாம் நாளை பொறுத்தவரை வந்து முருகன் இடப வாகனத்திலே ஏறி வரப்போகிறார். முருகனுக்கு தனியாக, வள்ளி தெய்வானைக்கு தனித்தனியாக வாகனங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, இந்த சுவாமியை காவி செல்லக்கூடியவர்கள் அந்த வாகனத்தோடைய இந்த இடத்துல காத்திருக்கணும். அது மாத்திரமல்ல, வெளியில முருகனுடைய வருகைக்காக நிறைய பேர் இருக்கணும். ஆறு மணிக்கு முருகன் வெளியில வந்து ஏழு மணிக்கு போறதுதான் இங்க இருக்கக்கூடிய நடைமுறையாக இருக்கிறது. எப்பண்டாலும் இந்த நேரம் மாறாது. உள்ளே பூசைகள்லாம் முடிஞ்சு வழிபாட்டில் ஈடுபடக்கூடியவர்கள் கோவிலை விட்டு வெளியில வரையினம். இது பின்னாக முருகன் மங்கள வாத்திய இசையோடு, அதை விட வந்து இந்த ஒளிபெருக்கிகளோடு சரியா பாருங்க, அஞ்சு ஐம்பது அஞ்சு ஐம்பதுக்கு இப்போ வெளியில வந்து ஆறு மணிக்கு வாகனத்துல புறப்படக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஒரு புதிய வாசகம் அலங்காரா நல்லூரா பத்தாம் திருவிழாவிலேருந்து நாங்கள் இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. எத்தனை பேர் இந்த பதாகையை பார்த்தீங்களோ தெரியல. இந்த அழகன் குமரன் வந்து வெளிவரக்கூடிய அந்த அற்புதமான காட்சி. தங்க வேல் ஆயுத பெருமானாக அவர் வருகிறார். வள்ளி தெய்வானை சமேதராக அழகன் குமரன் என்று சொல்றதுக்கு வந்து மாற்று கருத்துக்களுக்கு இடம் கிடையாது. கொடி, அதே குடை, அதே போல முன்னே வரக்கூடிய அந்த வாத்திய இசைகள் முருகனுக்கு மேலும் கம்பீரத்தை கொடுக்க அந்த அழகிய மண்டபத்தினூடாக முன்னேறக்கூடிய வாகனத்துக்கு முருகப்பெருமான் கொண்டு வருவார்.
நல்லூரை பொறுத்தவரையில் இந்த சிவத்த சால்வை அணிந்திருக்கக்கூடியார்கள் சுவாமிக்காக முடியும். ஆனால் உள்ளுக்கிலிருந்து சுவாமி வரைக்குள்ள வந்து பிராமணர்கள் தான் முருகப்பெருமானையும் வள்ளி தெய்வானையும் சுமந்து வரக்கூடிய அந்த விஷயம் என்பது நடைமுறையில் இருக்கிறது. அவையெல்லாம் தூக்கி கொண்டு வந்து இந்த வாகனத்துல வச்சதுக்கு பிறகு பக்தர்கள் எல்லோருமே ஒருங்கு சேர ஒரே நேரத்துல வந்து சேர்ந்து தூக்கணும். அது மாத்திரமில்லை, உள்ளுக்கு கொண்டு வந்து அந்த வாகனத்துல ஏற்றி அந்த பூசை வழிபாடெல்லாம் முடிகிற வரைக்கும் அந்த சுமந்து சொல்லக்கூடிய பக்தர்கள் கீழே அமர்ந்தவாறே அதற்காக காத்திருக்கக்கூடிய நடைமுறை என்பது ஏனைய இடங்கள் இப்படியான விஷயத்தை பார்க்க முடியுமா தெரியாது. மிக இறுக்கமாக கட்டுப்பாடான முறைகளில் வழிபாடுகள் சரி, நடைமுறைகள் சரி, இப்படியான விஷயங்கள் பின்பற்றப்படுவது என்பது தமிழர்களுக்கு ஒரு பெரிய அடையாளமாகவே இங்கு இருக்குது. நல்லூரை பொறுத்தவரையில் இந்த பரிபாலிக்கிற பாங்கு என்பதும் குறிப்பிட்டு சொல்லப்பட வேண்டிய ஒன்று. அமர்த்துவம் அடைந்திருக்கக்கூடிய குமாரதாச மாப்பாணர் அவரோடு சேர்ந்து இப்போது இருக்கக்கூடிய சாயந்த மாப்பாணரும் சேர்ந்து பல விஷயங்களை மிக நேர்த்தியாக செய்தார். இப்போது nallur கந்தசுவாமி கோவிலுடைய நிர்வாக அதிகாரியாக இருக்கக்கூடிய சயந்திர மாப்பாணரும் அவருடைய மகனும் இப்போது ஆலய வீதிகளிலே இந்த வழிபாடுகளிலே இந்த நேர்த்திகளை கண்டு அல்லது நேர்த்திகளை நிர்வகிப்பது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாள் மகோற்சவத்திலும் முருகப்பெருமான் ஒவ்வொரு நிறத்துல வந்து வலம் வருவார். வெவ்வேறுபட்ட நிறங்கள் எல்லாம் அவர்களுக்கு இருக்கிறது. இந்த நாளை பொறுத்தவரையில் இந்த நிறம் ஆறு ஐந்து ஆகிறது. சுவாமி சரியாக முன் வாசலை கடக்கிற அந்த நேரம் தான் இதுவாக இருக்கிறது. நிறைய பக்தர்கள் காத்திருந்து தங்களுடைய வழிபாடெல்லாம் செய்யணும்.
Nallur பெருந்திருவிழாவின் பதிமூன்றாவது நாள் மகோத்சவ பெருவிழாவிலே இப்பொழுது அங்கே முருகப்பெருமான் தன்னுடைய தேவியர் சகிதமாக ரிஷப வாகனத்திலே வந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான காட்சிகளை பெருந்தொகையான அடியவர்கள் மத்தியிலே நின்று நீங்களும் நாங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவையெல்லாம் அவன் அருளாலே அவன்தால் வணங்கி என்று சொல்வார்கள். இன்றைய தினம் பதிமூன்றாவது நாள் ரிஷப வாகனத்திலே இப்பொழுது பெருமான் வந்து கொண்டிருக்கின்ற செய்தியை தெரிவித்தோம். இது இறைவனுக்கே உரித்தான, அதாவது முருகனுடைய முருகப்பெருமானுடைய தந்தை சிவனுக்குரிய வாகனமாகும். அதனை இன்றைக்கு வாகனாதி திருவிழாக்களிலே நல்லைக்கந்தன் ஆலயத்திலேயும் அங்கே முருகப்பெருமானின் தேவியரும் வலம் வருவது ஒரு மரபாகும். அதாவது இருபத்தி ஐந்து நாட்களும் திருவிழாக்கள் நடைபெறும் காலத்திலே வாகனாதி திருவிழாக்கள் நடைபெறுவது மிக முக்கியமாகும். இறைவன் கொடிய விலங்குகளை எல்லாம் பிடித்து வாகனங்களாக்கி இருக்கின்றார். அதே போல சாதுவான பிராணிகளை எல்லாம் பிடித்து வாகனங்கள் ஆக்கியிருக்கின்றார்.
முன்னே எழுந்தருளக்கூடிய முருகப்பெருமான் இப்போது வீதி வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி. அந்த பக்கமாக சூரியன் அஸ்தமிக்கிற நேரத்திலே அதை நோக்கி நகரக்கூடிய இந்த இடம் என்றது ரொம்ப அருமையாக இருக்கு இந்த காட்சி. ஒரு பக்கம் கோபுரம், மறுபக்கம் பக்தர்கள்.
அதிலே சிவபெருமான் இந்த சாதுவான பிராணியான ஆஹ் ரிஷபத்தை, அதாவது எருத்து வாகனத்தையே தன்னுடைய வாகனமாக்கி இடபாரூரராக அவர் எழுந்தருளுவார். அந்த வகையிலே தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன்மதி சூடி என்று சொல்வார்கள். அதனாலே அந்த இடபத்திலே அவர் எழுந்தருவது வழமை. அதே போல நல்லைக்கந்தன் ஆலயத்திலே இன்றைக்கு இடப வாகனம் இப்பொழுது வந்து இந்த கிழக்கு வீதியிலிருந்து தெற்கு வீதி பிரகாரம் திரும்பி சென்று கொண்டிருக்கின்ற அற்புதமான காட்சி.
இங்கு இன்னும் ஒரு சிறப்பான விஷயம், முருகன் வருகிற போது அதுக்கு முன்னாக வந்து யாரும் புறமுதுகு காட்டி வர மாட்டார்கள். முருகனை பார்த்தபடியே பின்புறமாக நடந்து வரக்கூடிய அந்த பாங்கு என்பது முருகன் மீதான இவர்களுடைய பக்தியையும் அந்த வழிபாட்டு நெறிமுறைகளையும் மிக சிறப்பாக இப்போதும் வெளிப்படுத்தி நிற்கிறது.
திருச்சிற்றம்பலம். கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவாவகை மெய்ப்பொருள் துவையோ குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோகதயாவரனே. கரவாகிய கல்வியுளார் கடை சென்றிரவாவகை மெய்ப்பொருளீகுவையோ குரவா குமரா குலிதாயுத குஞ்சரவ சிவயோகதயாவரனே. கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவாவகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குமரா, மெய்ப்பொருள் ஈகுவையோ குமரா. கரவாகிய கல்வியுளார் சந்தேகம் கொண்டு கல்வியிலே சந்தேகம் கொண்டவர்களும் கல்வியிலே கேள்வியிலே சந்தேகப்படுபவர்களிடம் நான் சென்று இறந்து கற்காமல் கல்வி பயிலாமல் எனக்கு நீமை பொருள் தரமாட்டாயா? குலிதாயுதத்தை உடையவனே குஞ்சரம் ஆகிய யானையையும் வாகனமாக கொண்டவனே குமரா குரவா. சைவ சமயத்திலே குரவராக சித்தராக வீற்றிருக்கின்ற குமரப்பரம்பொருளே சிவனுக்கு மெய்ப்பொருள் உபதேசித்த குமரா கரவாகிய கல்வியுளார் கடை சென்று கடை போட்டு கல்வியை விற்கும் சந்தேகமுடைய கல்வியை உடையவர்களிடம் நான் சென்று இறந்து எனக்கு இதை கற்றுக் கொடுங்கள் என்று கேட்காமல் யாவையும் நீயே கற்றுக் கொடுப்பாயாக. மெய்ப்பொருள் எனக்கு தருவாய் புனிதாயுத குமரனே குரவா குஞ்சரவா சிவயோகதயாபரனே பரத்துக்கும் அப்பால் இருப்பவனே யோகத்தில் சிவயோகத்தில் திளைத்து பரத்துக்கும் பராபரமாக இருப்பவனே தயாபரனே தயால குணம் கொண்டவனே குமரா கரவாகிய கல்வியுளார் கடை சென்றிரவா வகை மெய்ப்பொருளீகுவையோ குரவா குமரா புலிதாயுத குஞ்சரவா சிவயோகதயாபரனே மெய்ப்பொருள் தயாபரனே குமரா குமரா.
Nallur மகோற்சவ காலத்துல இந்த அறநெறி பாடசாலைகள் உள்ளிட்ட நிறுவனங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் வந்து இங்க கலை நிகழ்ச்சியில ஈடுபடுவினம். அவையெல்லாம் முருகனை பார்க்க நிக்கணும்.
அதே வேளையில் இந்த நல்லையிலே விசேடமாக வடிவமைக்கப்படுகிறது எழுந்த சாத்துப்படிகள். இந்த சாத்துப்படிகள் பற்றி இன்று தொடர்பாக ஆலயத்தினுடைய பிரதம குருவிடம் அடியேன் விசாரித்தேன். அதுக்கு என்ன யாழ்குடா நாட்டிலே அல்ல கிழக்கு மாகாணத்திலே உள்ள ஆலயங்களிலே காணப்படுகின்ற சாத்துப்படிகளை விட நல்லூரிலே என்ன விசேடமாக தெரிகின்றது, அது பற்றிய விளக்கத்தை சற்று சொல்லுங்கள் என்று அவரிடம் வேண்டினேன். அவர் நல்லூரிலே பாரம்பரியமாக அரச வம்சத்திலே அரச அரசபுரி அரசன் ஆட்சி செய்த காலத்திலிருந்து வந்தவர்கள்தான் இப்பொழுதும் பல சிவப்பணிகளை திருப்பணிகளை செய்து வருகிறார்கள். அந்த வகையிலே மிக அண்மை காலம் வரையிலே அங்கே பராசகர மன்னனுடைய பட்டியத்திலே கொடுக்கப்பட்ட அந்த சாத்துப்படிக்காக சாத்துப்படியை சாத்தி வந்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுடைய பின்னணியிலேயே இப்பொழுது சாத்துப்படிகள் அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த செய்தியை அவர் தெரிவித்தார் என்ற விடயத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம். அதே போல நல்லைக்கந்தன் ஆலயத்திலே இன்றைக்கு வரும் அந்த சாத்துப்படி முருகன் அமர்ந்து வருகின்ற சாத்துப்படியை பார்த்தால் அது நாகபந்தன அமைப்பை கொண்டிருக்கின்றது. அதனுடைய உச்சியிலே நாகம் இரு கண்களை இருக்கின்றது, அதற்கு செவிகள் இருக்கின்றன. அங்கே நிறைய ஆபரணங்கள் எல்லாம் சூடி நாகபாம்பு அங்கே காட்சி அளிக்கின்ற காட்சியை நீங்கள் தூர இருந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும். ஆகவே நாகருடைய வழிபாடு இந்த ஆலயத்திலே எமது பரம்பரையிலே முன்னோர்களால் இருந்தது என்றதை வெளிப்படுத்துவதாகவும் அது வரலாற்று தொன்மையை வெளிப்படுத்துவதாகவும் இருக்கின்ற என்ற செய்தியை நாங்கள் தருகின்றோம். முன்னொரு காலத்திலே இலங்கையிலே இயக்கர் நாகர் என்ற இனம் வாழ்ந்ததாக வரலாறுகள் தெரிவிக்கின்றன. அந்த இனம் அமானுசியர்கள் என்று சிங்கள இலக்கியங்கள் சொன்னாலும் ஆனா எமது முன்னோர்கள் தான் அந்த நாகர்களும் இயக்கர்களும். அந்த காலத்திலே வேடர்களும் வாழ்ந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த வேடகுலத்திலே பெண்ணெடுத்த வள்ளியை திருமணம் புரிய வந்த முருகப்பெருமான் அங்கே கதிர்மலை என்று சொல்லப்படுகின்ற கதிர்காம பகுதியிலே குடியமர்ந்து அங்கு வரும் அடியவர்களுக்கு ஆட்சி அருளாட்சி செய்கின்ற செய்தியை நாங்கள் அறிகின்றோம். இப்பொழுது இங்கே காணப்படுகின்ற நல்லைக்கந்த பெருமானுடைய ஆலயம் முன்பு அங்கே முத்திரை சந்தையிலே காணப்பட்டது. அது மன்னன் பராசேகர மன்னன் தன்னுடைய சேனாதிபதியை கொண்டு தலைநகரை அமைக்கும் பொழுது அந்த ஆலயத்தை அவ்விடம் கட்டியிருக்கின்றான். அது அங்கே சபுமால் குமாரையா என்று சொல்லப்படுகின்ற ஆறாம் பராக்கிரமபாகுவினர் படைத்தளபதியால் இடித்து திரமட்டமாக்கப்பட்டது. முன்பு மீண்டும் அங்கே ஆறாம் பராக்கிரமபாகுடைய தளபதி குமாரையா என்பவன் அவன் தமிழன் படைத்தளபதியா இருந்தவன், அவன் அதை கட்டினான். அதை பின்பு வந்த போர்த்துகேயர் இடித்து அங்கே ஒரு கத்தோலிக்க தேவாலயத்தை கட்டியதாக அந்த கத்தோலிக்க தேவாலயம் அந்த பகுதியிலே அமைந்திருக்கின்ற இந்த செய்தியை நாங்கள் பதிவு செய்கிறோம். அந்த கத்தோலிக்க தேவாலயம் அமைந்த பகுதியிலே தான் ஜமுனா பகர ஏரி காணப்படுகின்றது, சங்கிலியன் தோப்பு காணப்படுகின்றது, அங்கே அரண்மனை வாயில் காணப்படுகிறது, தோரண வாயில் காணப்படுகின்றது. அதே போல அந்த மந்திரியினுடைய மந்திரி மனை காணப்படுகின்ற செய்தியை நாங்கள் பதிவு செய்கிறோம். எனவே ஈழத்தமிழர்கள் கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டிலே தனக்கென கொடி குடை ஆலவட்டம் என்று அரசிருக்கைகளை அமைத்து அரசாட்சிகள் புரிந்த ஒரு இனம் என்ற செய்தியை நாங்கள் பதிவு செய்கிறோம். இப்பொழுது மீண்டும் இந்த நல்லைக்கந்தன் ஆலயத்திலேயும் இத்தகைய வழிபாடுகளும் பின்னணிகளும் காணப்படுகின்ற என்ற செய்தியை கூறி உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் கனகபாரதி விஜயரத்னம் கனகராஜா.
கோவில் வீதியிலே வலம் வரக்கூடிய வேல் பெருமான் எல்லா விதமான வழிபாடுகள்லாம் முடிஞ்சு கோவிலுடைய பின்புறப்பகுதி, அதாவது வந்து மேற்கு வீதியில வர்றார். இதுக்குள்ள தான் அந்த கோயில் எவ்வளவு சனம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அந்த குறி குறிப்பிட்ட அளவான ஒரு நிலப்பரப்புக்குள்ள வந்து அவ்வளவு பேரும் ஒரடியாக வரைவினம். அந்த கோபுரத்தோட கிளிக்கோபுரம் சொல்றேன் நினைக்கிறேன். அந்த கிளிக்கோபுரத்தோட சுவாமி வரக்கூடிய அந்த பின்னணி அழகுன்றது எந்த பக்கம் பார்த்தாலும் முருகன் வேல் பெருமானாக வந்தாலும் அழகாக தான் இருப்பார். சாதாரணமாக வீதியில் வர்ற அழகாக இருப்பார். அந்த சாத்துப்படி என்பதற்கு அந்த விளக்கம் எல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. அந்த தூரம் சிறப்பாக நேர்த்தியாக பரிபாலிக்கப்படக்கூடிய வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு ஆலயமாக nallur இருப்பது என்பது தமிழர்களுக்கே தனி சிறப்பான ஒரு விஷயம்.
அண்ணா உங்களோட கதைக்கலாம்.
அதனை பொத்தி தன்னுடைய கண்ணையே பிடுங்கி அந்த சிவலிங்கத்திலே அப்பிய கண்ணப்பனாய்.